அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi யில் வந்துட்டு நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலா வந்து விஜய் காவேரியை சேர்த்து வச்சுட்டாங்க. ப்ரொமோவில் பார்த்தோம். பிடிஎஸ் வீடியோலாம் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. வெண்ணிலா விஜய் வந்து காவேரியை சேர்த்து வைக்கிறது, கையை பிடிச்சி ஒன்று சேர்த்து வைக்கிறது எல்லாமே வந்துட்டு பிடிஎஸ்ஸாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறத. இது காலையில் நாளைக்கு எபிசோடு, திங்கக்கிழமை எபிசோட்லேயே இது வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட விகாவுக்கு விகாவை சேர்த்து வச்ச வெண்ணிலாவுக்கு வந்து நம்ம டெடிகேட் பண்ணலாம், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா நான் நம்ம வந்து சூப்பராக எங்கள் விகாவை வந்து சேர்த்து வச்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக போனதுக்கு அவங்களுக்கு நம்ம ஒரு thank பண்ணுற விதமாக வந்து நம்ம வந்து அவங்களுக்கு லைக் மூலமாக வந்து thank பண்ணலாம், சரிங்களா? சூப்பருங்க. நீங்கள் லைக் பண்ணுற எல்லா லைக்குமே நான் வெண்ணிலாவுக்கு டெடிகேட் பண்ணுறேன், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெண்ணிலா வந்து இப்படி ஒரு சேர்த்து வச்சுட்டு இப்படி ஒரு மொமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த சீரியலை விட்டு போனது பயங்கர ஹாப்பி. இவங்களுக்கு வந்து நெகட்டிவாக வந்தாலுமே போகும்போது நல்ல பாசிட்டிவாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது. சூப்பரான ஒரு ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி அழகாக வந்து அதை ஃபினிஷ் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் நம்மளோட வெண்ணிலாவை. உண்மையாக இல்லையா? கண்டிப்பாக வந்து அழகான ஒரு ஃபினிஷ் அவங்க சூப்பராக வந்து அதை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே ஹாப்பி, சரிங்களா? அவங்க போனது ஹாப்பி, அவங்க கரெக்டான விஷயத்த.